நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம மதுமிதா கிட்ட வந்து கௌதம் வந்து பயங்கரமான கோவப்பட்டு காட்டு கற்று கத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியில் போகிற போக்க பார்த்தா நம்ம மதுமிதா வந்து கடைசியில் வந்து யார் அந்த காசெல்லாம் ஆட்டையை போட்டால், யார் எல்லாமே பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா தான் ஆஃபீஸில் வந்து கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு தாங்க நினைக்கிறேன். அதெல்லாம் பார்க்குறப்ப சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து பயங்கரமான கோவமாக இருக்காங்க. அதாவது கௌதம் வந்து நாலு வருஷமாக வந்து அவர் ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து பயங்கரமான கோவமாக இருக்குது. யார் இதை பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மஸ்ட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தை வந்து கோவப்பட்டு பேசிட்டு அந்த இடத்துலேருந்து வீட்டுக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு லேட்டாக வராங்க. பாட்டி அந்த இடத்துல இருக்காங்க. பாட்டி வந்து சொல்கிறாங்க, என்ன கௌதம் எதுக்கு லேட்டாக வந்த அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆஃபீஸில் வந்து ஒர்க் பாட்டி அதான் லேட்டாக வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி சரி சாப்பிட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி நான் வெளியில் சாப்பிட்டேன், எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சமாளிச்சுட்டு வந்துடுறாங்க. அதுக்கடுத்து அவங்க சொன்னது வந்து நம்ம இவங்களுக்கு தெரியாது, அதாவது மதுமிதாவுக்கு வந்து தெரியாது. அவங்க வந்து சாப்பிடாம வந்திருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு திருப்பி வந்து மதுமிதா வந்து வராங்க. ஏங்க வாங்க, கையெல்லாம் கழுவிட்டு வாங்க, அதாவது சாப்பாடெல்லாம் ரெடியாக இருக்குது, வந்து சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு தடவை சொன்னால் புரியாதா, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஏங்க எதுக்குங்க இப்போ கத்துறீங்க, நான் உங்களை சாப்பிட தானே சொன்னேன், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் தான் சாப்பாடு வேண்டாம் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்தேன், திருப்பி திருப்பி எதுக்கு என்கிட்ட வந்து சாப்பிட சொல்லி கம்பல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க எனக்கு தெரியாதுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இதெல்லாம் யார் பாட்டி தானே உங்கள்கிட்ட சொல்லி அனுப்பி வச்சாங்க பாட்டியை அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. ஏங்க ஏங்க பாட்டியெல்லாம் சொல்லவே இல்லை, நீங்கள் லேட்டாக வந்தீங்கல்ல சாப்பிடாம இருப்பீங்கன்னு சொல்லி தான் நான் சாப்பிட சொன்னேன், சரி விடுங்க சாப்பிடலாம் விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாங்க உங்களுக்கு பசிச்சா நீங்கள் சாப்பிடுங்க, எனக்கு பசிச்சா நான் சாப்பிடுவேன், சரியா, தேவையில்லாமல் என்னை சாப்பிடுங்க, அதை செய் இதை செய்யுன்னு சொல்லிட்டு என்னை தேவையில்லாமல் கம்பல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கோவப்படுறாரு கௌதம். ஏங்க எதுக்குங்க இப்போ தேவையில்லாமல் இவ்வளோ கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க பிரச்சனை சொன்னால் நீங்கள் வந்து தீர்த்து வைக்க போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், சொல்லுங்கள் எனக்கு தெரிஞ்ச ஐடியா ஏதாவது இருந்தால் உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுவேன்ல, எதுக்கு இப்படி மறைச்சி வச்சு என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆஃபீஸில் வந்து இருபத்தஞ்சி கோடியை காணுங்க, போதுமா உங்களால் தர முடியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் வந்து கோவப்படுறாங்க. என்னது இருபத்தஞ்சு கோடி காணுமா, என்னங்க உங்கள் ஆஃபீஸ் தானே, உங்களுக்கு தெரியாமல் காசு எங்கெங்க போச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாங்க நானும் என்னோடய ஆஃபீஸ் தான், சுற்றி இருக்கிற எல்லாருமே வந்து எனக்கு விசுவாசமாக வேலை செய்வாங்கன்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையுமே வேலைக்கு எடுத்து போட்டேன். என்னோடய ஃப்ரெண்டு என் தம்பி எல்லாமே அங்கே தான் இருக்காங்க. கடைசியில் பார்த்தா என் முதுகுலே குத்திட்டாங்க. அதுவும் இப்போ கூட குத்தலை, நாலு வருஷமாக குத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. நான் ஒரு முட்டாளாக இருந்திருக்கேன். நாலு வருஷமாக வந்து என்னோடய காசெல்லாம் எடுத்து இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. நான் அது கூட தெரியாமல் இவ்வளோ இதாக இருந்திருக்கேன், ஒன்றும் தெரியாதவனாக இருந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வந்து யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து மது வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. யாருன்னு மட்டும் கண்டுபிடிச்சேன் அவங்கள வந்து நான் சும்மா விட மாட்டேங்க, அவ்வளோ கோவத்தில் இருக்கேன். எப்படி அவங்க என்கிட்ட காசு வேணால் என்கிட்ட கேட்டிருந்தா நான் எவ்வளோ நாள் எடுத்து கொடுத்துருப்பேன். ஆனால் எனக்கு தெரியாமல் என் முதுகுலேயே குத்தி என் ஆஃபீஸ் காசே எடுத்திருக்காங்கன்னா அவங்கள வந்து நான் சும்மா விட மாட்டேன், கையில் மட்டும் கிடைக்கட்டும், அவங்கள வந்து என்ன பண்ணுறேன்னு பாருங்கள், உண்டு இல்லைன்னு பண்ணாமல் நான் விட மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கையை முறுக்கிட்டு அந்த இடத்துல வந்து ஆக்ரோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா வந்து என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் அவங்க வந்து அமைதியாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.